வணக்கம் தனுசு ராசி நேயர்களே. இன்னைக்கு இரவு நேரங்கள்ல நீங்க ஒரு பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஆபத்தே ஏற்படும்னு சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய ஜோதிட பயணத்துல நம்ம பார்க்க போவது சூரிய குடும்பத்துக்குள்ள தன்னம்பிக்கையுடன் பிரகாசிக்கிற ஒரு தனுசு ராசி பத்தி தான். அதாவது அந்த தனுசு ராசி அப்படிங்கிறது அன்பை கேட்பவர்கள். தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாலே மனதுல ஒரு தனி ஒளி வந்துரும்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில நம்பிக்கை என்ற வார்த்தை உயிர் கொடுப்பாங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் இது கடந்து போயிரும் என்று மனசுக்குள்ள சொல்லிக்கொண்டே மீண்டும் எழுந்து நிற்பவர்கள் தான் இவங்க. தனுசு ராசி அப்படிங்கும் பொழுது அக்னி தத்துவமுடைய ராசி அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஆட்சி கிரகம் வந்து குரு பகவான். அதனால ஞானம், தாராள மனம், தெய்வ நம்பிக்கை, கல்வி, ஆன்மீகம் இவை எல்லாமே இவங்களோட வாழ்க்கையோட இணைந்து போயிருக்கும். எது பேசினாலும் ஒரு தத்துவம் இருக்கும், எது செஞ்சாலும் ஒரு நோக்கமும் இருக்கும். நான் மட்டும் வாழணும் என்பதல்ல வாழ்க்கை, எல்லாரும் வாழணும் அப்படிங்கறதான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு தத்துவம் இவங்க எப்பயுமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒன்னா இருக்கும். இவங்களோட முகத்துல எப்போதும் ஒரு புன்னகை இருந்துகிட்டே இருக்கும். அந்த புன்னகை வந்து வெளிப்புறம் சிரிப்பு மாதிரி தோன்றினாலும் உள்ள ஒரு ஆழமான அனுபவத்தை பிரதிபலிக்கும்னு சொல்லலாம். வெளியில வெளிச்சம் போல தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள பல போராட்டங்கள் கடந்து வந்தவர்களை இவங்க தான். தனுசு ராசிக்காரங்க சின்ன பிள்ளை நிலையிலே சிந்தனையோடு இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன் இதை செய்யக்கூடாது, இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கேள்விக்கு தான் இவங்களை வளர்க்கும் விதையா மாத்துன்னு சொல்லலாம். குரு பகவான் வந்து இவங்களோட வாழ்க்கையை வடிவமைக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறாரு. குரு அப்படின்னா அறிவின் கடல்னு சொல்லலாம். அதனால தனுசு ராசிக்காரர்கள் கல்வி, வழிகாட்டுதல், குருவாக மாறுதல், ஆலோசனை வணங்குதல், தத்துவம், ஆன்மீகம், பாசுரம் இவங்க எல்லாமே இவங்களோட இயற்கையாவே வரும் திறன் அப்படின்னு சொல்றோம். ஆனா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இவங்க நேர்மையானவர்களா இருந்தாலும் சில நேரங்கள்ல அதே நேர்மை கூர்மையான வார்த்தைகளாக மாறிவிடும். என்ன நெஞ்சில இருக்குன்னா அதை நேரா சொல்லிடுவேன் என்ற தன்மை இவர்களிடத்துல இருக்கும். அதுதான் சில சமயங்கள்ல பிரச்சனையும் ஏற்படுத்தும். ஆனா நோக்கம் நன்றாகவே இருக்கும். மனம் சுத்தம், வாய் தைரியம் இது எல்லாமே அவங்க கிட்ட நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் பெரும்பாலும் அஞ்சாமை, பயமின்மை, தன்னம்பிக்கை, அறிவுத்திறன், ஆன்மீக விருப்பம் ஆகியவற்றால் பிரபலமானவர்கள்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு உலகத்தை ஒரு புத்தகம் போல பாக்குறாங்க. நான் இன்னும் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும் என்று சொல்லிக்கொண்டே தொடர்ந்து தேடிக்கொண்டே இருப்பார்கள்னு சொல்லலாம். அந்த தேடல் தான் இவங்களோட உயிர்னு கூட சொல்லலாம். பொருளாதார ரீதியில ஆன்மீக ரீதியிலும் வளர்ச்சி பெறும் ராசி இது. சில நேரங்கள்ல சீக்கிரம் சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க. ஆனா விரைவிலேயே மன்னிச்சிருவாங்க. ரொம்ப சீக்கிரமா எந்த அளவுக்கு சீக்கிரமா கோவப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கள மன்னிச்சிருவாங்க. இதுவே இவங்களோட நல்ல குணம்னு கூட சொல்லலாம். தனுசு ராசி அவங்கள பத்தி பேசினாங்க அப்படின்னாவே மக்கள் வந்து ஈஸியா கேட்கக்கூடிய ஒரு குரலா இருக்கும். நம்பிக்கை கலந்த ஒரு குரலாவும் அவங்களுக்கு இருக்கும். அதாவது மூல நட்சத்திரம், பூராடம், உத்திரம் இந்த நட்சத்திரத்தையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு தனி பலன் இருக்கு. அது வந்துட்டு தொழில், குடும்பம், காதல் வாழ்க்கை எல்லாமே பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். தனுசு ராசியோட பலன் தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்தோட பலனை பார்க்கலாம். இப்போது நீங்க பார்க்க போவது மூல நட்சத்திரத்தை பற்றி. அதாவது தனுசு ராசிக்குள்ள பிறந்த முதல் நட்சத்திரம் இதுதான். இதன் அதிபதி வந்து கேதுன்னு சொல்லுவாங்க. கேது அப்படின்னாலே ஆன்மீகத்தோட கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து மாயையிலிருந்து விடுபட வைக்கும் சக்தின்னு சொல்லலாம். அதனால மூல நட்சத்திரம் உடையவங்க வாழ்க்கையில ஒரு ஆழமான உணர்வை தான் அனுபவிப்பாங்க. இவங்க வெளிப்படையா சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள பல கேள்விகள், பல தத்துவங்கள், நான் யார், இந்த வாழ்க்கை எதற்காக அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க ஆன்மீகத்துல ஆர்வம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. கேது கிரகத்தின் காரணமாக சில நேரங்கள்ல குழந்தை பருவத்துல கேது வந்து கிரகத்தின் காரணமாக சில நேரங்கள்ல குழந்தை பருவத்துல சற்றே சிரமங்களும் வரலாம். குடும்பத்தோட இடமாற்றம், பெற்றோரிடமிருந்து பிரிவு அல்லது மன அழுத்தம் போன்றவை அனுபவங்கள். ஆனால் இவை அனைத்தும் இவர்களை தைரியமாக்கும் பயிற்சியாக மாறும். மூல நட்சத்திரத்தினர் ஆழமான ஆராய்ச்சி திறனுடையவர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை வெறும் மேல் பரப்பில் மட்டும் பார்க்க மாட்டாங்க. அடிக்கடி இதுக்கு அடிப்படை என்ன என்று கேட்டு அடிக்கடி உண்மையை தேடுவாங்க. இதனால இவங்களோட சிறந்த ஆலோசகர்கள், சிகிச்சையாளர்கள், ஜோதிடர்கள், விஞ்ஞானிகள், தத்துவவாதிகள் அப்படின்னு சொல்லி உருவாக்குறாங்க. தொழில் பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூல நட்சத்திரத்தோட ஆராய்ச்சி, தத்துவம், மருத்துவம், ஜோதிடம், தியானம், கல்வி, காவல், சட்டம் போன்ற துறைகள்ல சிறந்த முன்னேற்றம் அடைவார்கள். இவங்க ஒரு விஷயத்தை ஆழமா கற்றுக்கொள்வார்கள், அதன் மூலமாக கண்டுபிடிப்பார்கள். அதனாலதான் மூலம் என்ற பெயர் இந்நட்சத்திரத்திற்கு வந்தது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியில ஆரம்ப காலத்துல சிரமம் இருந்தாலும் முப்பது வயதுக்கு பிறகு வளம் வந்து சேரும்னு சொல்லலாம். கேது இவர்களுக்கு திடீர் வாய்ப்புகளையும் அதே நேரத்துல திடீர் மாற்றங்களையும் கொடுக்கும். அதனாலதான் இவங்களுக்கு வாழ்க்கையில நேற்று இருந்தது இன்று இல்லை, இன்று இல்லை என்றா என்றது நாளை வரும் என்ற மாதிரி மாற்றங்கள் நடக்கும். காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது மூல நட்சத்திரத்தினர் வந்து காதல்ல ஆழமா இருப்பாங்க. பொதுவாக கவர்ச்சியோ அழகோ மட்டும் இவங்களுக்கு முக்கியமா கிடையாது. அவங்களோட மனசத்தோடும் ஆன்மீக இணைப்பு இருந்தால்தான் உண்மையான காதலா எடுத்துக்கொள்வாங்க. ஆனா சில சமயம் இவங்களோட நேர்மை, நம்பிக்கை, தத்துவ பாணி மற்றவங்களுக்கு கடினமாவும் தோணும். அதனால காதல் வாழ்க்கையில சிறு த தவறு உணர்வுகள் வாய்ப்பு வர உண்டு. அதற்காக பொறுமையோட நடந்தா உட உறவு வந்து நீடி நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது மூல நட்சத்திரத்தினர் குடும்பத்தில் ஒரு வழிகாட்டி மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனா சில சமயங்கள்ல தங்களோட கருத்தை வந்து வலியுறுத்தும் பொழுது அவங்களுக்கு வலியுறுத்தும் தன்மை வந்து அதிகமாவே இருக்கும். இதனால சிறிய மோதல்கள் வந்துகிட்டே இருக்கும். அதாவது குடும்பத்துல சிறு சிறு சண்டைகள் வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் பொறுமையுடனும் சமநிலையுடனும் இவர்கள் பேச்சு வாழ் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில எப்பொழுதும் அமைதி கிடைக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாக நல்ல உடல் அமைப்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் மன அழுத்தம், தூக்கமின்மை, நரம்பு பிரச்சனைகள் இவற்றை கவனிக்க வேண்டும். தியானம், யோகா, ஓய்வு இவை இவர்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. ஆன்மீக வாழ்க்கை வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க சுலபமா தெய்வத்துல நம்பிக்கை வைப்பது கிடையாது. ஆனா ஒரு முறை நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா அது வாழ்நாள் முழுவதும் நிலைச்சிருக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க பல சமயம் தங்கள் அனுபவங்களை மூலமாவே கடவுளை உணர்கிறார்கள்னு சொல்லலாம். அதாவது அனுபவம் வழியா ஆன்மீகம் அதுவே அவர்களின் பாதை.
இவங்க சுலபமா தெய்வத்துல நம்பிக்கை வைப்பதே கிடையாது. ஆனா ஒரு முறை நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா அது வாழ்நாள் முழுவதும் நிலைச்சிருக்கும். மூல நட்சத்திரத்தினர் பல சமயம் தங்களோட அனுபவங்கள் மூலமாகவே கடவுளை உணர்கிறாங்க. அதாவது ஆண் அனுபவம் வழியாக ஆன்மீகம் இவ இதுவே இவங்களோட பாதையா இருக்கும். மூல நட்சத்திரத்தினர் கேது பூஜை, கணபதி வழிபாடு, திங்கட்கிழமை விரதம் மற்றும் பிறந்தநாள் அன்று நவகிரக பூஜை செய்தால் மன அமைதி பெருகும் அப்படின்னு சொல்லலாம். சிவன், கணபதி, தட்சிணாமூர்த்தி பகவான், புத்தர் ஆகியோரின் தியானம் இவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். மூல நட்சத்திர நட்சத்திரத்தினருக்கு வாழ்க்கை வந்து ஒரு பாடமா இருக்கும். ஆனா அந்த பாடம் முடிவில் பெரும் ஞானமா மாறும். அதுதான் இவங்களோட வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மூல நட்சத்திரத்துக்காரவங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே ஈஸியான முடிவை டக்குன்னு எடுத்துருவாங்க. கொஞ்சம் கஷ்டமா இருக்கக்கூடிய முடிவையும் ஈஸியா எடுக்கக்கூடிய திறன் வந்து இவங்களுக்கு நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். பூராட நட்சத்திரத்துல பிறந்த அவங்களுக்கு அவங்கள சுக்கிரன் அப்படின்னு சொ சுக்கிரன் தான் அவங்களோட அதிபதி. வெள்ளி என்றாலே கலை, காதல், அழகு, செல்வம், சுவை, இசை, அன்பு. அதனாலதான் பூராட நட்சத்திரத்தினர் இயற்கையாவே கவர்ச்சிகரமான நண்பர்களாக இருப்பார்கள்னு சொல்லலாம். சிரித்தா எல்லாரையும் ஈர்க்கும் காந்த சக்தியும் இவங்க கிட்ட இருக்குது. இவர்கள் வெளிப்படையாக பேசுவார்கள். ஆனால் நெஞ்சுக்குள்ள மிகுந்த உணர்ச்சி ஆழம் இருக்கும். ஒரு விஷயத்தை நேசிச்சா முழு மனசோடு தான் நேசிப்பாங்க. தங்கள் கனவு, இலக்கு, உறவு எல்லாத்துலயும் முழுமையை தேடுவாங்கன்னு சொல்லலாம். சுக்கிரனோட அருள் காரணமா பூராட நட்சத்திரத்தினருக்கு பண வசதி நிச்சயமா வரும். ஆனா அதற்காக கடின உழைப்பும் தேவைப்படும். இவங்க சுயமாக உழைத்து செல்வம் சேர்ப்பார்கள். பணம் கையில் வந்தாலும் அதை பாதுகாப்பது சற்று கடினம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு தாராள மனசு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. என்கிட்ட இருக்கிறதுனால பிறருக்கு உதவணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குணமும் இருக்குது. அந்த மனம்தான் இவங்க கிட்ட ரொம்ப அழகானதுன்னு கூட சொல்லலாம். ஆனா சில நேரங்கள்ல பொருளாதார சிக்கலையும் உருவாக்கும். அந்த அதனால வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார சிக்கலையும் இது உருவாக்கக்கூடும். தொழில் பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூராட நட்சத்திரத்தினர் கல்வி, கலை, ஆசிரியர் பணி, எழுத்து, இசை, நடிப்பு, டிசைனிங், வாணிபம், ஆலோசனை, அறிவியல், சமூக பணிகள் போன்ற துறைகள்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. இவங்க ஒரு விஷயத்த அன்போடு முழு நம்பிக்கையோடு செய்வாங்க. இதனால இவங்களுக்கு வேலைப்பாடு மற்றவர்களுக்கு சுட்டுக்காட்டாக மாறப்போகுதுன்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது இது இவங்களுடைய மிக ஆழமான பகுதி. பூராட நட்சத்திரத்திற்கு ஒருவரை நேசிச்சா உயிரோட நேசிப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த பாசம், அந்த உறவு இவங்களுக்கு வாழ்க்கையோட மையமா ஆகிரும். அதனால அந்த நேரத்துல இவங்களுக்கு சுயமரியாதை மிகுந்து இருக்கும். அதனால உறவுல சற்று எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் மனம் வந்து புண்படும்னு சொல்லலாம். இது தணிவதற்கான சிறந்த வழி மனம் திறந்த உரையாடல். பூராட நட்சத்திரத்தினர் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக மையமாக இருப்பார்கள். அவர்களை சிரிக்க வைக்கக்கூடிய வீட்டையே ஒளிரச் செய்வார்கள். அவங்க வந்து சிரிச்சிட்டாங்க அப்படின்னாவே அவங்க வீடு எப்பொழுதும் கலகலன்னு இருக்கும். ஆனா சில சமயங்கள்ல உணர்ச்சி மிக முடிவு முடிவுகளை காரணமாக சிறிய பிரச்சனைகள் வரும். தன்னடக்கம் மற்றும் பொறுமை இதுவே இவங்களோட உறவுகளை நிலைநிறுத்தும் மருந்துன்னு சொல்லலாம்.
வெள்ளி, அதாவது வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரன். சுக்கிரன் கிரகம் உடலை அழகா வழங்கும். ஆனா சுக்கிரனோட அதிக உஷ்ணம் காரணமாக சில சமயம் உடல் சோர்வு, ரத்த அழுத்தம், சரும பிரச்சனை, தூக்க கோளாறு போன்றவை வரலாம். தண்ணி வந்து அதிகமாக குடிச்சா யோகா, தியானம் ஆகியவை நன்மைகளை கொடுக்கும் இவங்களுக்கு. அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா சூரியன்னு சொல்லலாம். இவங்க ஒளி அதிரும், தன்னம்பிக்கை, கடமை, உண்மைத்தன்மை. அதனால உத்திராட நட்சத்திரத்தினர் பிறந்த நாள்லேயே ஒரு தலைமை குணத்துடன் பிறந்திருப்பாங்க. நான் ஒரு நாள்ல பெரியவன் ஆகணும் என்ற நோக்கத்தோட இவங்க சின்ன வயசுல இருந்தே யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதாவது எப்பொழுதுமே இவங்க இரவு நேரங்கள்ல தான் படிக்கக்கூடிய புத்தகங்களை வந்து மற்றவங்களுக்கு ஆறு மணிக்கு மேல கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்க செல்வம், செழிப்பு, கல்வி அறிவு அனைத்தும் குறைந்து கொண்டே இருக்கும். நீங்க படிக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு வந்து மறதியை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிற ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கு. அதனால இரவு நேரங்கள்ல நீங்க படிக்கக்கூடிய புத்தகங்களை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். உங்க வாழ்க்கையில எப்பொழுதும் நீங்க பெரிய ஆளாகி செல்வ செழிப்போட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் மூலியமா உங்களை நாங்க வாழ்த்துறோம்.